வணக்கம். ஆண் பெண் வசியத்தை முறியடிக்கக்கூடிய எளிய தாந்திரிகம். ஆண் பெண் வசியம்னா நம்மளுக்கு பழக்கமில்லாத நபர்களும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களும் நம்மளை வசியம் செய்ய நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வசிய பிரயோகத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு தாந்திரிக வழி. அவங்க என்னத்தான் பிரயோகங்கள் நம்மளுக்கு பண்ணாலும் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. அது என்ன வழினாக்க, அரகஜா கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அரகஜாவும் கோரோஜனி, அதாவது சுத்தமான அரகஜா சுத்தமான கோரோஜனியை வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவருமே கோரோஜனியும் அரகஜாவும் இரண்டு சேர கலந்து நெத்தியில் வச்சுக்குங்க. அப்படி நெத்தியில் வச்சுக்க முடியாதவங்க தலையில் வச்சுங்க. தலையில வந்து உச்சந்தையில் தடை விட்டுக்குங்க. நீங்கள் வெளியே போகக்கூடிய நேரங்களில் உங்களை வசியம் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பிரயோகங்கள் செஞ்சுருந்தாலும் அல்ல மந்திர பிரயோகம் பண்ணியிருந்தாலும் இந்த அரகஜாவையும் கோரோஜனியும் நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டு போகக்கூடிய டைமில் அந்த பிரயோகங்களாகப்பட்டது தடைப்பட்டுடும். உங்ககிட்ட வந்து நெருங்காது, விலகி உங்களை விட்டு விலகி போயிடும், உங்களை விட்டு நீங்கிவிடும். அதனால் இந்த சின்ன எளிய தாந்திரிகத்தை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.